குட் மார்னிங், உங்கள் ரகுமான் vlog பேசுகிறேன். வாங்க, காலையில் இன்றைக்கி ரொட்டீன் என்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம் மக்களே, சரிங்களா? ஸ்கூலில் கிளம்பிட்டுருக்கேன். ஆ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குது இன்றைக்கி உள்ளதை பார்ப்போம். இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைய நாள் நல்ல நாளாக போகணுன்னு நம்ம அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கலாம், ஓகேங்களா? மணி ஆறே கால் ஆகுது, கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிள்ளைங்க வந்துடும். நம்ம போயிட்டு வண்டியை வார்ம் அப் பண்ணிவிட்டு உட்காருவோம். வாங்க போகலாம். இப்போ வெளியே பாருங்க, அப்படியே கிளைமேட் அப்படியே இருட்டாகவும் அப்படியே இருக்குது. லைட்டு வேற எரியுது. ஒன்றும் வண்டியை வார்ம் அப் பண்ணிடுவோம். பிஸ்மில்லா. லைட்டாக வண்டியை தொடச்சி விட்டுருவோம். டெய்லி காலையில் கொஞ்சம் வண்டியை தொடச்சி விட்டோம்னா அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அவ்வளோதான் மக்கள். நான் நேற்று தான் இந்த மேட்டெல்லாம் வேறு போட்டேன், தெரியுதுங்களா? சின்ன மேட்டு மாதிரி போட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல, பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் போய் இது ஸ்கூலுங்கிற பேர்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஏற்றி கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டாச்சு. இப்போ அந்த வந்து இருக்க அமுச்சு விட்ருக்காங்க மேக்டவுனர். சலாம் அலைக்கும்.
أهلا وسهلا، تفضل.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
عليكم السلام ورحمة.
Order number one eight one eight Amal one eight one eight one eight next nine two one eight இத்தனை order.
One eight one eight one eight. Okay, next one. Okay. Two order or one?
Two order two order
ثاني what number?
nine two eight one.
Okay, next one.
தை சுக்ரான். மக்களை ஆர்டர் போட்டாச்சு. பில்லை பார்த்தீங்களா? நூற்றி பதினஞ்சு ரியால், ஒரு பத்து ரியால் ஒன்று. இது என்னன்னு தெரியல. பத்து ரியாலுக்கா? பத்து ரியால் வந்து என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க? ஆ, காஃபி காஃபி ஆர்டர் போட்டிருக்காங்க. சரி ஓகே பார்ப்போம். வாங்கியாச்சு மக்களை, வாங்கியாச்சு. பர்கர் இது மெக்டவுனில் வாங்கியாச்சு, பெப்சியும் இதுவும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி பொழப்பு ஃபுல்லாக கார்லேயே போயிடுச்சு. காலையில் எத்தனை மணிக்கு போனேன்? காலையில் ஒரு எட்டரை மணிக்கு வண்டி எடுத்தேன்னா, எட்டரை மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு அங்கே போய் பார்க்கிங் போட்டு மணி பன்னெண்டு ம பன்னெண்டரை மணி இருக்கும். ஆமாம், பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் அடித்தாங்க. பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் அடித்து வாங்கினாங்களா, அவங்கள ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு கொண்டு வந்து நேராக வீட்டில் வந்து விட்டேன். வீட்டில் விட்டுப்புட்டு எத்தனை மணி மணி பாருங்கள், மணி ஒன்று ஒன்று பத்தாவதா எடுத்துட்டேன். எடுத்து கொண்டு வந்து வீட்டில் விட்டுப்புட்டு இப்போ நேராக மேக்டவுனுக்கு வந்தாச்சு. இப்போ மேக்டவுனை முடிச்சுட்டு இப்போ போய் ரூமில் போய் என்னத்தை சமைக்கிறதுன்னு தெரில, சமைக்கணும் வேறு.
போய் சமைக்கணும் வேறு. பாப்பா என்ன சமைக்கிறதுன்னு. இல்லைன்னா இந்த கேரளா ஹோட்டலில் குழம்பு மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியதான், வேறு வழி இல்லை நமக்கு. வாங்க போய் சோத்தை வடிச்சுக்கிட்டு குழம்பு மட்டும் வாங்கிட்டு போவோம் ஹோட்டலில் போய். காலையில் ஸ்கூலில் போய் இறக்கி விட்டான் மக்களை. ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மணி எட்டரை மணிக்கு போகணுன்னாங்க. இப்போ மணி ஏழரை. சரி காலைல போய் சாப்பிட்டுட்டு நம்ம இங்கே தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது, அங்கே போயிட்டு கே சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். வாங்க பார்ப்போம். பரவாயில்ல, இன்றைக்கி கொஞ்சம் சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு சமயம் சொல்ல மாட்டாங்க. நீ ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்னாங்களா, ரைட்டு ஓகே நம்ம போய் சாப்பிட்டுட்டு ரெடியாக இருப்போம். இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அப்படியே ஓடும். திடீர்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுனாங்கன்னா தான் பிரச்சனை. அப்புறம் எதுவுமே கட்டிச்சதை கட்டிக்கிட்டு ஓட வேண்டியதுதான். அது மாதிரி தான் என்ன பண்ணுறது. சரி போய் என்ன இருக்குன்னு இன்றைக்கி ஹோட்டலில் போய் பார்த்துட்டு போய் சாப்பிட்டுட்டு வருவோம். ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப சொன்னாங்க, கிளம்பி உக்காந்துருக்கோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு போன மக்களை, அங்கே போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் வீடியோ எடுக்க முடியல, அதனால் சாப்பிட்டு வந்துட்டேன். சரி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி உக்காந்துருக்கேன், பார்ப்போம் வரட்டும். மணி எட்டரை இன்றைக்கி டைம், மணி மணி எட்டரை. பாப்பா எப்போ வராங்கன்னு வந்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு என்னங்கிறத பார்ப்போம். வாங்க போகலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. வந்து அவங்கள இறக்கி விட்டுட்டு இப்போ அப்படியே நம்ம பார்க்கிங்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, இங்கே பார்க்கிங் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் மக்களை. இங்கே பாருங்கள், போலீஸ் வண்டி சுற்றிக்கிட்டே போகுது, தெரியுதுங்களா? பிடிச்சாங்கனாக்கா ஃபைன் தான். வண்டிக்கு லாக்கை போட்டு விட்டுட்டு நூற்றம்பது ரியால் பார்க்கிங். நோ பார்க்கிங்க்கு இப்போ வண்டியை போட்டோம்னாலும் பார்க்கிங் இல்லாமல் இடத்துல வண்டியை போட்டாலுமே நூற்றம்பது ரியால் ஃபைனு. நம்ம ஊர் காசுக்கு ரெண்டு மூவாயிரத்து சில்லறை வந்துடும். காலைல ஸ்கூலில் கொண்டு போய் விட்டேன் பிள்ளைங்கள. ரெண்டு பிள்ளை தான். நேற்று ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை போல், அது வந்துருந்துச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. இன்றைக்கி என்ன பண்ணுச்சு, பையன் பெ பையனும் பெரிய பொண்ணும் வந்துருந்துச்சு. அவங்கள கொண்டு போய் காலைல ஸ்கூலில் விட்டுட்டு ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு மேடம் போகணுன்னாங்க. அப்புறம் ஒம்பது மணிக்கு தான் வெளியே வந்தாங்க. சரின்ட்டு அப்படியே சரி ஸ்கூலுக்கு விடு அப்படின்ட்டாங்க. நேராக ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஸ்கூலில் போயிட்டு அந்த ரெண்டு பிள்ளைங்கள எடுத்துகிட்டு, இந்த சின்ன பிள்ளை இருக்குது பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைய எடுத்துக்கிட்டு மொத்தம் மூணு பிள்ளைங்க எடுத்துக்கிட்டு நேராக இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். கை குழந்தை மட்டும் வீட்டில் தூங்குது.
அந்த பிள்ளைய விட்டு வந்துட்டாங்க பாவம். ம் சரி பார்ப்போம். இது என்னடா இது இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது? இது பார்க்கிங் கிடைக்கிறது தான் இப்போ பெரிய விஷயமா இருக்குது. பார்ப்போம், இந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்கிங் கிடைக்காது. அப்படியே ரெண்டு ரவுண்டு அடிப்போம். ரெண்டு ரவுண்டு அடித்தோம்னாக்கா எங்கிட்டாவது பார்க்கிங் கிடைக்கும். அப்படியே உள்ளே கொண்டு போய் சொருகிற வேண்டியதுதான். வேறு போலீஸ்காரர் நிற்கிறார், ரெடியாக நிற்கிறாரு. எவன்டா மாட்டுவான் இன்றைக்கி அவன் தலையில் ஃபைனை போடுவோன்ட்டு. இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி போலீஸு அந்த அது மாதிரி வந்து பார்க்கிங்லாம் போட மாட்டாங்க. இங்கே வந்து தனித்தனி இது இது வந்து கான்ட்ராக்ட் மாதிரி விட்டுட்டு எப்படின்னாக்கா ப்ரைவேட்டு இந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல் அண்ட் கான்ட்ராக்ட் ஃபுல்லாக வந்து ப்ரைவேட்டு கண்ட்ரோல் மாதிரி இருக்கும். அவங்க தான் வந்து ஃபைன் போடுறது எல்லாம் பண்ணுறது எல்லாமே. அவங்க வந்து தான் ஒரு வண்டியை கொக்கியை போட்டு விட்டு ஃபைன் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. கவர்மெண்டோட தான், அவங்க இன்சார்ஜ் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் ப்ரைவேட்டாக எடுத்திருப்பாங்க. இப்போ எத்தனை மணிக்கு வராங்கன்றது தெரியல, வேற போய் தான் பார்க்கணும். பார்ப்போம். இறக்கி விட்டாச்சு பாருங்க. எல்லாம் செடி சுத்தம் பண்ணுற எல்லாம் இங்கே உட்காந்துருக்கு. எல்லாம் இவங்களுக்கு வேலை இதுதான். நமக்கு எங்கே பார்க்கிங்கு கிடைக்க மாட்டேங்குதே. வாங்க இன்னொரு சுற்று சுற்றுவோம். இன்னொரு சுற்று சுற்றிட்டு இங்கே பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு பார்க்கிங் போர்டெல்லாம் தெரியுதா? இங்கே இதில் போட்டோம்னா நோ பார்க்கிங் அடிச்சிருவாங்க ஃபைனு. வாங்க உள்ள கார் பார்க்கிங்கில் போய் பார்ப்போம், உள்ள இது பார்க்கிங் இருக்கா என்னன்ட்டு. வந்தாச்சு பார்க்கிங்கு. அவன் ஃபோன் அடித்தா போக வேண்டியதுதான் இனிமேல். இங்கேயும் ஃபுல்லாக தான் இருக்குது. வேறு எல்லா வண்டியும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ம் சரி, இந்த வண்டிக்கு பின்னாடி போடுவோம், வந்தால் பார்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான் மக்களே. அவங்களுக்கு போயிட்டு சா பர்கர் வாங்கிட்டு வந்தோம்ல, மெக்டொனால்ட்ஸ். இங்கே பாருங்க, மெக்டோ இதுவும் நமக்கு ஒரு பன்னும் ஒரு மெக்டொனால்ட்ஸ் உருளைக்கிழங்கு, இது ரெண்டும் நமக்கு.
தெரியுதுங்களா? இதுவும் இதுவும் நமக்கு இப்போ சாப்பாட்டுக்கு. இதில் நம்ம கட்டுப்படி ஆகுமா? நம்ம கட்டுப்படி ஆகாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, வந்து வேக வேகமாக சோத்தையும் மீனையும் வறுத்துட்டு குழம்பு மட்டும் கேரளா கடையில் குழம்பு மீன் குழம்பு கொடுத்தாங்க. இது ஒரு மூணு ரியாலு வாங்கிட்டு வந்தாச்சு. மணி எத்தனை மணி வந்து ரெண்டரை மணி ஆகுது. சரி மக்களே, நம்ம சாப்பிடுவோம். மக்களே, எங்கள் ரூமில் தண்ணி தீர்ந்து போச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்க வந்திருக்கேன். இங்கே தான் அல்மன்சியால ஏரியா. பாருங்க, தண்ணி பிடிக்கிறாரு. கேன் வச்சுருக்கேன், அவர் தொழுதுகிட்டு இருக்காரு. கேனை எடுத்துகிட்டு வந்தாச்சு, மூணு கேனு. அவர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. தொழுதுட்டு தான் நம்ம தண்ணி பிடிக்கணும். அவர் தான் தண்ணி பிடிக்கிறவர், பார்த்துங்க. அவர் கோயிஸ் நஃபர்.
India.
India.